பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு முக்கியமான விஷயம்தான் அல்லாஹ்வினுடைய வீடு என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசல்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. இந்த உலகத்தில் உள்ள இடங்களிலெல்லாம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் அல்லாஹ்வுடைய வீடான பள்ளிவாசல் ஆகும். வ அப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. இந்த உலகத்தில் உள்ள இடங்களில் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான இடம், அல்லாஹுவை கோபமூட்டக்கூடிய இடம் கடை வீதிகள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிமுடைய தொடர்பு பள்ளிவாசலோடு மிக நெருக்கமானதாக இருக்க வேண்டும், மிக நெருக்கமானதாக இருக்க வேண்டும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் தெரியும், மக்காவிலே அவர்கள் நபியாக ஆக்கப்படுகிறார்கள். நாற்பது வயதில் நபித்துவம் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் மக்காவில் இருக்கிறார்கள். அங்கு மிக பிரபல்யமான, அங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற காபத்துல்லா என்ற அந்த புனித ஆலயம் இருந்தது. அங்கு பள்ளிவாசல் இருக்கிறது. அதனால் அங்கு ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்த வேண்டிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் வரலாறுகளில் எழுதப்படுகிறது, நபி பட்டம் கிடைத்த அந்த பதிமூன்று ஆண்டுகள் மக்காவில் இருக்கிறார்கள். இறை கட்டளை வருகிறது, மக்காவை துறக்க வேண்டும், மதீனாவுக்கு இடம் பெயர்ந்து செல்ல வேண்டும் என்பதாக இறை கட்டளை வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து செல்கிறார்கள். அநேகமா ஹஜ் உம்ராவுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும், மதீனாவுடைய எல்லையிலேயே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, மஸ்ஜிதே குபா என்று சொல்லப்படும். மதீனாவிலிருந்து மஸ்ஜிது நபவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பள்ளிவாசலிருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும். அதுதான் மதீனாவினுடைய எல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்குள் நுழைகிறார்களோ, முதல் முதலா நபி அவங்க செஞ்ச வேலையை அங்கு ஒரு பள்ளிவாசலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். அதற்கு பிறகு மதீனாவுக்குள்ள வர்றாங்க. மதீனாவுக்குள் வந்த பிறகு நபி அவர்கள் செய்த முதல் வேலை என்ன? மஸ்ஜிதுன் நபவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். காரணம், ஒரு முஸ்லிமுக்கும் பள்ளிவாசலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை செம்மையாகுவது, சீர்படுத்தப்படுவது, சரியாக ஆகுவது அது பள்ளிவாசலை கொண்டுதான் முடியும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக பள்ளிவாசலை அங்கு மதீனாவிலே கட்டினார்கள்.
அதனாலதான் ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, யார் காலையோ மாலையோ அல்லாஹ்வினுடைய வீட்டுக்கு வருவாரோ, பள்ளிவாசலுக்கு வருவாரோ, அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறான். அவர் எத்தனை முறை வந்தாலும் சரி, அவர் அல்லாஹ்வினுடைய விருந்தாளி. நம்ம சாதாரண நபர் அல்ல. நாம் வருகிறோமே, நாம் அல்லாஹ்வுடைய விருந்தாளி. காரணம், இந்த மஸ்ஜித் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வ அன்னல் மசாஜித லில்லாஹ். பள்ளிவாசல்கள் அது எந்த ஊரில் இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும், இன்னும் யாருக்கு சொந்தமா அந்த இடம் இருந்தாலும் அங்க ஒரு பள்ளிவாசல்னு சொல்லி அமைச்சிட்டாலே வ அன்னல் மசாஜித லில்லாஹ், பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புயூத்துல்லாஹி ஃபில் அர்தி அல் மசாஜித். உலகத்தில் அல்லாஹ்வினுடைய வீடுகள் என்று சொல்லப்படுவது பள்ளிவாசல்கள் தான், இறை இல்லங்கள் தான். எனவேதான் சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிமுடைய தொடர்பு பள்ளிவாசலோடு இருக்க வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்றான், இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய வீடுகளை பள்ளிவாசல்களை யார் செழிப்பாக்குவார்கள்? மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹுவை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டு தொழுகிறார்களோ, ஜகாத் கொடுக்கிறார்களோ, அவர்கள்தான் அல்லாஹுவினுடைய வீட்டை மஸ்ஜிதை செழிப்பாக்குவார்கள். என்ன அர்த்தம்? யார் உண்மையான ஈமான்தாரியோ அவர் பள்ளிவாசலுக்கு வருவார். பள்ளிவாசலை செழிப்பாக்குறதுனா என்ன? ரெண்டு விஷயம். தமீருல் மஸ்ஜித் அரபி வார்த்தை. ஒன்னு இருக்குது பள்ளிவாசலை அலங்கரிப்பது, இன்னொன்று இருக்கிறது நற்செயல்களின் மூலம் பள்ளிவாசலை செழிப்பாக்குவது. இந்த இரண்டுக்குமே நன்மை இருக்கிறது. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் பள்ளிவாசலில் இருக்கிற தூசியை சுத்தப்படுத்துவாரோ அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். நம்ம பள்ளிவாசலுக்கு பெருசா ஒண்ணும் செய்ய தேவையில்லை, அங்கிருக்கிறது குப்பை கூளங்களை சுத்தம் செய்வதற்கும் கூட சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னால் பள்ளிவாசல்ல இன்ன பிற விஷயங்களில் நாம் நம்முடைய பங்களிப்பை தந்தால் எவ்வளவு சிறப்பு அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு பெண்மணி மஸ்ஜிதுன் நபவியை சுத்தம் செய்யக்கூடியவளாக இருந்தார். அந்த பெண்மணி சில நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கறாங்க, சுத்தம் பண்றதுக்கு வர்றதில்லை. சகாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஒரு பெண்மணி வருவாங்களே, வந்து சுத்தம் செய்வாங்களே, எங்க அவங்கள காணோம்? அப்ப சகாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னால முந்தைய இரவு மௌத்தாயிட்டாங்க, அவங்கள அடக்கம் பண்ணிக்கிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாமா, உங்களில் யாராவது இறந்தால் எனக்கு தகவல் தெரியப்படுத்துங்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பெண்மணி சொர்க்கவாசி.
அந்த பெண்மணி செஞ்ச வேலை என்னங்க? அவள் பெரிதாக எதுவும் செய்யல, மஸ்ஜிதில் இருக்கிற குப்பைகளை சுத்தம் செய்தால் நபி அவங்க சொன்னாங்க, அந்த பெண்மணி சொர்க்கவாசி. எனவே சங்கையானவர்களே, பள்ளிவாசல் என்பது இது வெறும் கட்டிடம் அல்ல, இதற்கு இது வெறும் கட்டிடம் அல்ல, அல்லாஹுவோடு நெருங்கிய தொடர்புடைய ஒரு இல்லம் இருக்கிறது என்று சொன்னால் அது பள்ளிவாசல் தான். அதனாலதான் நம்முடைய சிந்தனை எங்க போனாலும் சரியாகாது, இங்க வந்தா மட்டும்தான் சரியாகும். நாம் தொழிலில் இருக்கிறோம் அல்லது வெளியே வேற இடங்கள்ல இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோம், அங்கெல்லாம் நம்முடைய சிந்தனை எங்கெங்கோ செல்லும். ஆனால் அல்லாஹ்வினுடைய வீட்டுக்கு வந்து விட்டால் நம்முடைய சிந்தனை ஒருமுகப்படுத்தக்கூடிய இடம், அல்லாஹ்வோடு நம்முடைய சிந்தனையை தொடர்பு படுத்தக்கூடிய இடம் பள்ளிவாசலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு உண்மையான ஈமான்தாரி? ஒருவர் ஈமான்தாரி என்பதற்கு என்ன அளவுகோல்? அவர் பேரு முஸ்லீம் பேர் வச்சாச்சு, அவருடைய கோலங்கள் முஸ்லீமுடைய கோலங்கள், இவர் ஈமான்தாரியா? இது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, இதா ரஅய்துமுர் ரஜுல, எந்த மனிதரை நீங்கள் பார்க்கிறீர்களோ அவர் பள்ளிவாசலுக்கு வந்து போகக்கூடியவராக இருப்பாரோ, ஃபஅதாது, அவருக்கு நீங்கள் சாட்சி சொல்லுங்கள், அவர் ஈமான்தாரி. எனவே சங்கையானவர்கள், ஈமான்தாரின்னு சொன்ன அடையாளம் என்னங்க? அவருடைய தொடர்பு பள்ளிவாசலோடு இருக்க வேண்டும். அதனாலதான் இன்னைக்கும் கூட சில பள்ளிவாசல்ல இப்படியே எழுதி போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு தொலை வைக்கும் முன் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஆனா கவலைக்குரிய விஷயம், நிறைய நபர்களினுடைய ஜனாதா தான் பள்ளிவாசலுக்குள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கும் ஜும்மாவுக்கும் அதே போன்று பெருநாளைக்கும் கூட பள்ளிவாசலுக்கு வராத முஸ்லீம்கள் எத்தனையோ நபர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, நம்முடைய தொடர்பு பள்ளிவாசலோடு ஆக வேண்டும். பள்ளிவாசலுக்கு வர்றோம், நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுங்க, அப்பதான் பள்ளிவாசலுக்கு வரணும், அப்பதான் தொழுகணும், அப்படியெல்லாம் இல்லை. எதுவுமே தெரியாதவரும் பள்ளிவாசலுக்கு வரலாம். அதனாலதான் இமாம் ஜமாத் என்கிற அந்த முறையே அதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது. என்னங்க எனக்கு தொழுக தெரியாது, நான் எப்படி தொழுகிறது? ஒண்ணும் சிரமமே இல்லை. முன்னாடி அதுக்கு தான் இமாம். இமாம் என்ன செய்யறாரோ பின்னால் இருக்கிறவங்க அதை செஞ்சா போது அவருடைய தொழுகை கூடிவிடும். எனவே சங்கையானவர்களே, நம்முடைய தொடர்பு பள்ளிவாசலோடு ஆக வேண்டும், பள்ளிவாசலோடு ஆக வேண்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நம்ம பார்க்கிறோம், சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எல்லா நிலைமைகளிலும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். வரலாறுல எழுதப்படுது, ஒரு நாள் காலை நேரம், லுஹாவுடைய நேரம், ஒரு ஒன்பது மணி பத்து மணி இருக்கும்.
அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வர்றாங்க. இப்போ ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கரை பார்த்து கேட்டாங்க, அபூபக்கரே, இன்னும் இந்த நேரம் தொழுகை நேரம் இல்லையே, இப்ப பள்ளிக்கு வந்திருக்கிறீங்களே? யா ரசூலுல்லாஹ், சரியான பசி, சாப்பிட்றதுக்கு ஒண்ணு இல்லை, அதான் பள்ளிவாசலுக்கு வந்தேன். இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு திரும்ப கேட்டாங்களாமா, ஆமா நீங்க எதுக்கு யா ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறீங்க? அபூபக்கரே, எந்த பசி உன்னை வர வச்சதோ அதுதான் என்னையும் வர வச்சது. இன்னும் கொஞ்ச நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்கிட்ட கேட்கிறாங்க, உமரை இந்த நேரத்துல எதுக்கு வந்திருக்கிறீங்க? அதே பதில். இப்ப அவர் திரும்ப கேட்கிறார், நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க? அதே பதில், பசிதான் எங்களை வர வச்சது. பசியின் போதும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளமை பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருது, சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வர்றாரு, ரெண்டு ரக்காயை தொழுகிறாரு, தொழுதுட்டு போறாரு. நபி அவங்க சஹாபாக்கள் இடத்துல கேட்டாங்க, தோழர்களை, இப்ப ஒருத்தர் வந்து தொழுதுட்டு போனாரே, அவர் எதற்காக தொழுது விட்டு செல்கிறார் தெரியுமா? யார சொல்லலாம் தெரியாது. அவர் வீட்டுல உப்பு இல்லை, அதனாலதான் வந்து ரெண்டு ரக்காயை தொழுது அல்லாட்ட கேட்டு போறாரு. எனவே சங்கையானவர்களே, வெறும் தொழுகைக்கு மட்டும் பள்ளிவாசல் அல்ல, ஒரு முஸ்லீமுடைய எல்லா நிலைமைகளிலும் அவர் முன்னோக்கக்கூடிய இடம் பள்ளிவாசலாக இருக்க வேண்டும். பள்ளியில தான் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் உண்டான தீர்வை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் குப்புறப்படுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாமா, அபூ ஹுரைரா என்ன விஷயம் இப்படி குப்புறப்படுத்திருக்கிறீங்களே? யா ரசூலுல்லாஹ், கடுமையான வயிற்று வலி என்னால தாங்க முடியல, அதான் இப்படி படுத்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்திரிச்சு தொழுங்க. நோய்க்கு மருந்து எங்க இருக்கிறது? மருந்து சாப்பிடணும், மருத்துவரிடத்துல போய் எல்லாமே செய்யணும். ஆனால் அதற்கு முன்னால் நம்முடைய சிந்தனை தொழுகையின் பக்கம் செல்ல வேண்டும், பள்ளிவாசலின் பக்கம் செல்ல வேண்டும். வரலாறுகள் எழுதப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மௌத்துக்கு பிறகு அவர்களுடைய மனைவிமார்களிடத்தில் கேட்கப்பட்டது, காற்று கொஞ்சம் கடுமையா வீசுச்சு அப்படின்னா நபி அவங்க என்ன செய்வாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். எனவே சங்கையானவர்களே, எல்லா நிலைமைகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார்கள். காரணம், பள்ளிவாசலுக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் மத்தியில் அவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும். வெறும் ஜும்மாவுக்கு ஒரு பெருநாளைக்கு மட்டுமல்ல நம்முடைய தொடர்பு, எல்லா நிலைமைகளிலும் நம்முடைய தொடர்பு பள்ளிவாசலோடு ஆக வேண்டும்.
எனவே சங்கையானவர்களே, நம்முடைய தொடர்புகளை சரியாக்க வேண்டும். இன்னைக்கு நேரத்தை நம்ம எங்கெங்கேயோ செலவு பண்றோம். எல்லாத்துக்குமே நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். என்னுடைய வியாபாரத்துக்கு இவ்வளவு நேரம், என்னுடைய தொழிலுக்கு இந்த நேரம், என்னுடைய நண்பர்களோடு இவ்வளவு நேரம், என்னுடைய குடும்பத்துக்கு இவ்வளவு நேரம். அது போன்று நாம் முடிவு செய்ய வேண்டும். பள்ளிவாசலுக்கு நான் இந்த நேரத்தை செலவு பண்ணுவேன். பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்பு ஆகும் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையை சீராக்குவான். நம்முடைய வாழ்க்கையினுடைய மாற்றம் பள்ளிவாசலினுடைய அந்த தொடர்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, ஒவ்வொருவரும் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தை எடுக்கணும். பள்ளிவாசல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ்வினுடைய வீடு. எப்படி பூமியிலிருந்து வானத்துல பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் மின்னுகிறதோ அது போன்று வானில் உள்ள மலக்குமார்களுக்கு பள்ளிவாசல்கள் பூமியில் மின்னிக் கொண்டிருக்கிறது. எப்படி வானத்துக்கு பிரைட்டுங்கிறது நட்சத்திரம், அது போன்று பூமிக்கு அழகு எது என்று சொன்னால் பள்ளிவாசல் தான் அழகு. எப்படி பூமிக்கு அழகு பள்ளிவாசலோ, மனிதர்களில் அழகானவர்கள் யார்? பள்ளிவாசலை செழிக்கு செழிப்பாக்குபவர்கள் தான் மனிதர்களில் அழகானவர்களாக இருக்கிறார்கள். எனவே சங்கையானவர், வெளி அழகு இல்லை, இது போன்ற அழகுதான் உண்மையான அழகு. இதை கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும், நம்முடைய வாழ்க்கையில் செழிப்புகள் ஏற்படும். எனவே நம்முடைய தொடர்பை பள்ளிவாசலோடு ஆக்கணும். நம்ம எவ்வளவு கஷ்டமான வேலைக்கு போனாலும் சரி, நான் காலையில போவாங்க, நைட்டு தான் வருவேன், அதிகாலை நேரம் வாய்ப்பு இருக்கிறது, ஃபஜ்ர் தொழுகைக்கு கண்டிப்பாக வர முடியும். இல்லைங்க அதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. எந்த நேரம் நமக்கு ஓய்வோ, தொழுகை நேரத்துல தான் பள்ளிவாசலுக்கு வரணுங்கிறது இல்லை. எப்பொழுது நமக்கு ஓய்வோ அப்பொழுதாவது பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய சிறந்த இடம் பள்ளிவாசலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் மஸ்ஜிது ரௌலத்தும் மின் ரியாதில் ஜன்னா. பள்ளிவாசல் என்பதுதான் சொர்க்கத்தினுடைய ஒரு தோட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா இடமுமே மறுமையை மறக்கடிக்கக்கூடியது, படைத்த ரப்பை மறக்கடிக்கக்கூடியது, நம்மை பாவத்தில் விழச் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பள்ளிவாசல் ஒண்ணுதான் மறுமையை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்புகளை நாம் அதிகமாக்க வேண்டும். அதை கொண்டுதான் நமக்கும் பாதுகாப்பு, பள்ளிவாசலுக்கும் பாதுகாப்பு. நமக்கெல்லாம் தெரியும் இன்னைக்கு என்ன நாள், அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பள்ளிவாசல்களினுடைய பாதுகாப்பு என்பது எதில் இருக்குது? நம்முடைய வருகையை கொண்டுதான் இருக்கிறது. எப்படி ரமலான் மாசம் பார்க்கிற எவ்வளவு ஒரு ஆபாதான ஒரு சூழ்நிலை, தராவிக்கு ஒரு கூட்டம், இஃப்தாருக்கு ஒரு கூட்டம், ஃபஜ்ருடைய தொழுகையில் ஒரு கூட்டம், வராதவங்க எல்லாம் வர்றாங்க. அதுபோன்று வருடம் முழுவதிலும் நம்முடைய நிலைமைகள் மாற வேண்டும். நம்முடைய நிலைமைகள் வருடம் முழுவதிலும் அதுபோன்று ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும். எனக்கு இந்த நாள் தான் போகணும், இந்த நேரம் தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நிறைய நபர்கள் நம்ம வெக்கப்படுறோம், இந்த நேரம் போலாமா, பார்த்தா என்ன நினைப்பாங்க, அப்படி எல்லாம் இல்லை. நாம் எங்கெங்கோ செல்கிறோம், அல்லாஹ்வினுடைய வீட்டுக்கு வருவதற்கு நாம் வெக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ்வினுடைய வீட்டை பாதுகாப்பது அவனுடைய வேலை. நம்முடைய பாதுகாப்பு இருக்குது, அது எதை கொண்டு இருக்குதுன்னா பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்துவதை கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு ஒரு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்முடைய வருகை ஒன்று, இன்னொன்று பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தம். இன்னைக்கு அங்கங்க அதுக்கு உண்டான எதிர்ப்பான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் வரலாறு சொல்லக்கூடிய பாடம், அல்லாஹ்வினுடைய வீட்டை அல்லாஹ் பாதுகாப்பானாம். வரலாறுல எழுதப்படுது, காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக அபரஹா என்ற ஒரு மிகப்பெரும் ஒரு ஆட்சியாளர் யானை படைகளோடு வருகிறான். அன்றைக்கு இருந்த ஒரு காலகட்டம், பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, எந்த நவீன ஆயுதங்களும் வசதிகளும் இல்லாத காலம். அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதப்படை என்று சொன்னால் அது யானை படை தான். அந்த யானை படையோடு வர்றான். அந்த காபத்துல்லாவுடைய முத்தவல்லி யாருன்னா நபிசல்லா அலிஸ்லாம் அவங்களுடைய தாத்தா அபு, அவரு தான் என்ன முத்தலீப் தான் அவரு முத்தவல்லி. இப்ப என்ன செய்யறது, மக்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட சொல்றாங்க. இந்த படை வந்தது என்ன செஞ்சதுன்னா, அங்க சில ஒட்டகங்கள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒட்டகத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா இவரு தான், அப்துல் முத்தலீப். அவருடைய ஒட்டகங்கள்னு தெரியுது. அந்த படை என்ன செய்யறாங்கன்னா அந்த ஒட்டகத்தை எல்லாம் ஓட்டிடுறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ ஊருக்குள்ள வர்றாங்க. இப்ப இந்த செய்தி அப்துல் முத்தலீப் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. நேரா என்ன செஞ்சாருன்னா போய் அந்த அபரஹாவை இவர் சந்திக்கிறார். சந்திச்சு சொன்னாராமா, நீங்க வந்திருக்கிறது காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக, அது அல்லாஹ்வினுடைய வீடு, அதை பாதுகாக்கிறது அவனுடைய வேலை. இந்த ஒட்டகம் எல்லாம் எனக்கு சொந்தமானது, அதை பாதுகாக்கிறது என்னோட வேலை, அதனால என்னோட ஒட்டகத்தை என்கிட்ட கொடுத்துருங்கன்ட்டு போயிட்டாரு. அவங்களும் கொடுத்துறாங்க. என்ன வந்து சண்டை போடுவாருன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு போறாரு. வரலாறு நமக்கு சொல்லித் தருகிற அருமையான பாடம். ஊர் மக்களே மலைக்கு அந்த பக்கம் போய் ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க, என்ன முத்தவல்லி இப்படி சொல்லிட்டு போறாரு, என்ன நடக்க போகுது? சுபஹானல்லாஹ்.
அன்றைக்கிருந்த மிக பெரும் சக்தி பள்ளிவாசலை இடிப்போம் சொல்லி வர்றாங்க. ஆயிரக்கணக்கான படையினர் வருகிறார்கள். அங்கு ஹஸ்ரத் அப்துல் முத்தலிப் அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை, அல்லாஹ் பாதுகாப்பான்னு அல்லாஹ் எப்படி உதவி செஞ்சா இன்னைக்கு குர்ஆன்ல அந்த சூறாவை நம்ம ஓதுறோம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வசனம் இறங்குது. முகம்மதே, நீங்கள் பார்க்கவில்லையா அந்த யானை படையினரை அல்லாஹ் தஆலா எப்படி அழித்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப பிறக்கவே இல்லை. எப்படி அழிச்சான்னா அபாபீல் என்ற ஒரு பறவையை அனுப்பினான். அது எவ்வளவு பெரிய பறவை, சிட்டுக்குருவி மாதிரி இருந்த ஒரு பறவை தான் அந்த அபாபீல் பறவை. தன்னுடைய அழகிலும் தன்னுடைய காலிலும் சின்ன சின்ன மண் கட்டிகளை கொண்டு வந்து போட்டது. அல்லாஹ் எப்படி ஆக்குனா, மிகச்சிறிய ஆயுதம், அது தாக்க போவதும் மிகப்பெரிய ஆயுதத்தை. அங்க நம்ம சிட்டுக்குருவியும் பார்க்க கூடாது, மண் கட்டியும் பார்க்க கூடாது. அனுப்பியவன் எவ்வளவு சக்தி மிக்கவன். வரலாறு எழுதப்படுது, யானைகள் மேல விழுந்தா சின்ன மண் கட்டி, யானைகள் அப்படியே ரெண்டா பிளந்து அங்க இறந்து போச்சாமா. மனிதர்களின் மீது அந்த மண்கட்டி விழுகிறது. யாருடைய தலையில எல்லாம் விழுந்ததோ ஓட்ட போட்டு உள்ள போய் அவங்க எல்லாம் என்ன ஆனாங்கன்னா இறந்து போய் விட்டார்கள். மீதி இருக்கிறவங்கள சிதறி ஓடி போனார்கள். அந்த ஆபிரகாம் அவன் தலையிலையும் விழுந்துச்சு. ஆனா அல்லாஹ் அவனை மௌத்தாக்கலையாமா, உயிரோடு திரும்புகிறான். எந்த அளவுன்னா முழு உலகத்துல யாருக்கு வர முடியாத ஒரு நோயை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து அழிச்சானாம். எனவே சங்கையானவர்களே, எதிரிகளை பார்ப்பது, எதிரிகளை அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வது அல்லாஹ்வினுடைய வேலை. நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். வெறும் ஜும்மாவுக்கு பெருநாளுக்கு மட்டும் வர்றதல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வருகையை அதிகமாக்க வேண்டும். ஒரு முஸ்லீம்னாலே அதுதான் காரணம். ஒரு முஸ்லீம் என்றாலே அளவுகோல் அதுதான், அவர் பள்ளிவாசலோடு தொடர்புடையவராக இருப்பார். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.